இன்னைக்கு இன்னையிலேருந்து கவுண்டிங் ஆரம்பிக்குது, கவுண்ட் டவுன் ஆரம்பிக்குது, நம்மளோட thirty days count down.
ஆஹ் அதானே என்னடா கவுண்டிங் இருபத்தி மூணு தானே counting.
Sorry, it's tongue twister for me. ஆனால் வந்து இன்னும் நம்ம வாக்குகள்லாம் எண்றதுக்கான முப்பது நாள் தான் இருக்கு அப்படிங்கிற கவுண்ட் டவுன் வந்து இன்னிலேருந்து ஆரம்பிக்குது.
It's okay fine. நிச்சயமா. அதாவது என்ன இவங்க சொன்னாங்கல்ல, ரொம்ப முக்கியமான ஒரு இது எவ்வளோ பர்சன்டேஜ் வரும்னு. இந்த இன்னைக்கு நடக்கக்கூடிய எலெக்ஷன்ல தான் அதிகமான தொகுதிகள், அதிகமான வேட்பாளர்கள் வந்து கண்டெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு எலெக்ஷனா இருக்கு. மொத்தம் நூத்தி பதினேழு தொகுதியில வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து போலிங் நடக்குது.
நூத்தி பதினாறுல நானும் தான் தப்பா பார்த்துருக்கோம்.
பதினேழு. அதான் கரெக்டா கவுண்ட் பண்ணி தான் எடுத்துட்டு வந்தேன். எத்தனை தொகுதி, எந்த மாநிலம், எவ்வளவு என்னன்றதெல்லாம் எங்கேயாவது கேன்சல் ஆயிருக்கா? அதெல்லாம் இல்லை, தமிழ்நாட்டுல மட்டும்தான் கேன்சல் ஆகும் அதெல்லாம்.
அதுல எத்தனை வேட்பாளர்கள்னு கூட தெரிஞ்சிருந்தியா?
ஆமா ஆமா, ஆயிரத்துக்கும் அதிகமான வேட்பாளர்கள் வந்து இன்னைக்கு கண்டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வந்து போலிங் நடக்குது. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், மோடி பேசும் பொழுது பாதுகாப்பு சம்பந்தமாவும் ஓட்டை வந்துட்டு கனெக்ட் பண்ணியிருக்காரு. அதை நோட் பண்ணியா?
அங்கேயுமா பாருங்களேன், அங்கேயும் வந்து.
டெஃபினட்டா
ஆனா இன்னொரு விஷயம் நான் நோட் பண்ணேன், இன்னைக்கு ப்ரெஸ்ஸை மீட் பண்ணாரு. இன்னைக்கு ப்ரெஸ்ஸை மீட் பண்ணியில பேசினாரு.
ம்.
ஆக்சுவலி நான் ஓட்டு போட்டு வெளியே வந்தாரு, எல்லாரும் நம்ம ஆட்கள் தான் போய் மைக்கை நீட்டிடுவாங்களே பத்திரிகையாளர்கள்லாம்.
பிரச்சாரத்துல இருந்தே ஒரு மார்க்கமா தான் இருக்காருல்ல?
அதனால அங்கேயும் வந்து பாதுகாப்பு தொடர்பாக தான் பேசியிருக்காரு.
அஞ்சு வருஷமா தான் பேசல, அட்லீஸ்ட் இப்பயாவது பேசுவோம்னு பேசியிருக்காருமா.
நான் இல்லப்பா,
ஆக்சுவலி மோடியோட வித்தியாசமான நடவடிக்கை தான் இல்லையா?
நான் சொல்லலமா, இதையும் காங்கிரஸ் தாமா சொன்னாங்க.
இல்ல பிரச்சாரத்துல இருந்தே அவரை நம்ம ஒரு டிஃப்ரெண்டான ஆங்கிள் பாக்குறோம் இல்லையா? நீ வேட்பாளர்கள் பத்தி சொல்லும்போது ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. இன்னைக்கு மட்டும் ஆயிரத்திற்கும் மேல வேட்பாளர்கள் போட்டிடுறாங்க அப்படின்னு சொன்னேன். ஆனா அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு தன்னார்வ அமைப்பு வந்து ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அதுல பார்த்தா ஐநூத்தி எழுபது பேர் வந்து குற்ற வழக்கு பின்னணியோட இருக்கிறாங்களாமா. அதுலயும் நூறு பேர் கொலை, ஆட்கடத்தல்னு தீவிரமா இந்த மாதிரி ஒரு கிரிமினல் குற்ற பின்னணியில இருக்கிறாங்களாம். ஆக்சுவலா இந்த மாதிரி குற்ற பின்னணி இருந்தா அவங்கள வேட்பாளரால் நிறுத்தலாமா வேண்டாமா? இதுல ஏதாவது மாற்றம் வேணுமா? நீங்க ஏதாவது திங்க் பண்றீங்களா?
குற்ற வழக்கு அப்படின்னும் போது கிரிமினல் ப்ரொசீஜ ப்ரொசீஜர்ஸ் கீழே வந்தது. என்னன்னா ப்ரொடெஸ்ட் பண்றாங்கல்ல, அவங்களுக்கும் வந்து கிரிமினல் வழக்குகள் கீழே வருது. அதான் என்ன மாதிரியான கிரிமினல் வழக்கு அப்படின்றத வந்துட்டு செக்ரிகேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. அவங்க தாக்கல் பண்ணக்கூடிய அஃபிடவிட்ல முறையா வந்துட்டு தகவல்களை வந்துட்டு பதிவு செய்திருக்காங்களா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கணும். அவங்களுக்கு என்ன மாதிரியான குற்ற வழக்குகள் இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டிலே பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து குற்ற வழக்குகள் பின்னணி இருக்கு. நாம் தமிழர் வேட்பாளர்கள் நிறைய பேருக்கு வந்து குற்ற வழக்குகள் இருக்கு. என்ன குற்ற வழக்குன்னு பார்த்தோம்னா ப்ரொடெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, ஏதாவது வந்துட்டு காவேரி இஷ்யூக்கு எதிராக வந்து போராட்டம் நடத்தினதுனால அவங்க மேல வந்து கிரிமினல் ப்ரொசீஜர்ஸ். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம நோட் பண்ண வேண்டியதா இருக்கு, என்ன குற்ற வழக்கு அப்படின்றது.
ஸோ இதை செக்ரிகேட் பண்ணிட்டு கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஆக்ஷன் எடுத்து ரூல்ஸ் எல்லாம் மாற்றி ஒரு வேட்பாளர்னா இந்த இந்த குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னு கொண்டுட்டு வந்தால் ரொம்பவே கரெக்டாக இருக்கும்.
ஆக்சுவலாக விஷயம் என்னன்னா, ராஜ்யசபாலையும் லோக்சபாலையும் இருக்கிற எம்பிஸ் இருக்காங்கல்ல, அவங்களோட சொத்து மதிப்பெல்லாம் கேட்டாலே அப்படியே தலை சுத்துற அளவுக்கு இருக்கும்.
கிருங்குது எனக்கு.
அந்த அளவுக்கு சொத்து வச்சிருக்காங்க. அப்ப அவங்களும் வந்து நம்மளோட மக்கள் பிரதிநிதியா தானே அங்க நிக்கிறாங்க. அப்ப அவங்க எந்த லூப் ஹோல்ஸை பயன்படுத்திட்டாங்க இருக்காங்க அப்படின்ற ஒரு கொஸ்டினும் வரும். இப்ப சொல்ற மாதிரி வந்து மக்களுக்காக களத்துல இறங்கி போராடுறவங்க மேல போடக்கூடிய வழக்குகளும் சரியான பிரிவுல தான் போடப்படுது அப்படின்றது வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு மில்லியன் அதுக்கு மேலதான் வார்த்தை இருந்தா அத்தனை டாலர் கொஸ்டின் தான் அது.
கொஷின் தான். அங்க இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளருடைய அஃபிடவிட்ல எவ்வளவு பிரச்சனை, அங்க வந்துட்டு அக்செப்ட் பண்ணாங்களா இல்லையா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப ஒரு கன்ஃபியூஷனாவே போயிட்டு இருந்துச்சு. நான் யாரை சொல்றேன்றது உனக்கு தெரியும்.
ராகுல், எஸ் அஃப்கோர்ஸ் ராகுல் காந்தியோட நாமினேஷன்.
எஸ், ராகுலோட பேர் வந்து ராகுல் வின்சி அப்படின்னு இருக்குதாமா. வின்சி அப்படிங்கிறது என்னன்னா இத்தாலியில வந்து சப்நேமா யூஸ் பண்ணுவாங்க போல. ஸோ அவங்க அம்மா சோனியா வந்து இத்தாலி அப்படின்றதுனால இவர் என்ன பண்ணிருக்கிறாரு, கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில படிக்கும் போது அங்க வந்து சர்டிஃபிகேட் வாங்கும் போதே அதுல இந்த பேர்ல தான் இருந்ததாமா. பிளஸ் இங்கிலாந்துல அவர் ஒரு ஷேர் ஹோல்டரா ஒரு பிசினஸ்லயும் அவரோட பேர் வந்து இப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது இப்படின்னு பா பிஜேபி சொல்லுது.
ஆமா சொல்றாங்க.
ராகுல் வின்சின்ற பேர்ல தான் அவரோட எஜுகேஷனல் சர்டிபிகேட்ஸ்லாம் இருக்கு, அதனால அது எங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருக்கு.
ம்
அவர் வந்து இரட்டை குடியுரிமை வச்சிருக்காரு அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை. அவர் வந்து பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் ஒன்று வச்சிருக்காரு அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை.
ம் ம்
இதெல்லாம் அவங்க லிஸ்ட் அவுட் பண்றாங்க. ராகுல் காந்தி தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அட எப்ப இவர் எங்க நின்னாலும் எங்க போட்டியிடுறேன்னு சொன்னாலும் இதே பஞ்சாயத்து தான்ப்பா, இதை பார்த்து பார்த்து எங்களுக்கு பழகிருச்சு, நாங்க எங்க வேலையை கரெக்டா பாத்துக்குவோம்னு சொல்றாங்க அவங்க.
எனக்கு இன்னொரு ஒரு இதுல காமெடி என்னன்னா, இதுல அவர் வந்து வயநாடுல போட்டியிடுறாரு. வயநாடுல அக்செப்ட் பண்ணிட்டாங்க, இன்னைக்கு எலெக்ஷன் நடக்குது. அமிதிலையும் அதே மாதிரியான ஒரு அஃபிடவிட்டை தான் தாக்கல் பண்ணியிருப்பாங்க. அங்க மட்டும் ஏன் பிரச்சனை? அதுவும் இல்லாம அவர் புதுசா ஒன்றும் அமிதியில போட்டியிடல, இதுக்கு முன்னாடி அமிதியில போட்டிட்டு இருக்கவர் தான். அப்ப அங்கேயும் இதே மாதிரியான அஃபிடவிட் தானே இதுக்கு முன்னாடியும் தாக்கல் பண்ணியிருப்பாங்க.
கரெக்ட்.
எதிர்கட்சினா இந்த சலசலப்பு கூட இல்லாம எப்படிப்பா?
ஏய், இது ராகுலுக்கு மட்டும் இல்லப்பா, சோனியாவுக்கும் இருக்கு பாத்தீங்களா?
அதான்
அவங்க பேரும் ஆண்டனியோ மைனோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நேம் வச்சு ரேப்ரேலியில ஒரு இது பண்ணாங்க. பட் என்னன்னா அதை வந்து விசாரிச்ச குழு வந்து அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி ஏதோ பேசி முடிச்சு வச்சுட்டாங்களாமா. ஆனா நேரு குடும்பத்துக்கு வந்த சோதனையை பாரு, இன்னும் முடியல அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் வேற போயிட்டு இருக்கு இன்னொரு பக்கம் சோசியல் மீடியால.
என் சோதனையா? சோதனைலாம் இல்லை, இதையெல்லாம் தாண்டி நாங்க பயங்கரமா சக்சஸ் பண்ணுவோம் அப்படின்னு பிரியங்கா காந்தி களத்துல இறங்கி இறங்கியிருக்காங்க ராகுலுக்காக.
ம்
அவங்களோட பிரச்சார யுக்தி அப்படிங்கிறது ராகுலுக்காக அவங்க பண்றது அப்படிங்கிறது பயங்கரமா இருக்கு. அதாவது ராகுலை வந்து ஒரு தனிப்பட்ட மனிதரா, அவர் எப்படி ரொம்ப இவ்வளோ சிம்பிளானவர், அவர் வந்து அக்கீடோல பெல்ட் வாங்கியிருக்காரு, அவர் வந்து ஒரு நல்ல பைலட்டு, அவர் வந்து ஒரு சிம்பிளான பர்சன். அவர் ஒரு நாள் அவர் வீட்டுக்கு போயிருந்தேன், அவர் ஒரு கபோர்டை க்ளீன் பண்ணிட்டு இருந்தாரு. என்ன பண்ற அப்படின்னா, என்கிட்ட இருக்கிற பொருட்கள் எல்லாம் நான் ஒரு பத்து பொருட்களுக்குள்ள அடக்கிடலாம்னு நினைக்கிறேன், எனக்கு அதுக்கு மேல தேவையில்லை அப்படின்னு அவர் சொன்னதா வந்து பிரியங்கா வந்து பிரச்சாரங்கள்ல பேசுறாங்க. ஏன்னா அவ்வளோ சிம்பிளான மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க எப்போதுமே பண்றது என்னன்னா, ஒரு பக்கம் மோடி வச்சுப்பாங்க, ஒரு பக்கம் ராகுல் வச்சுப்பாங்க. இவங்க ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணுவாங்க. கம்பேர் பண்ணி ராகுல் தான்ப்பா பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பர்சனாலிட்டியை வந்து மேம்படுத்தி பேசுறத வந்து அந்த ஒரு யுக்தியை வந்து பிரியங்கா இப்ப கடைபிடிக்கிறாங்க.
மோடி இந்த பக்கம் ராகுல் இந்த பக்கம் வச்சிருக்காங்கிற ஒரு சை ஒரு விஷயத்துல நீ நோட் பண்ணினா வாரணாசியில மோடிக்கு எதிராக பிரியங்காவே வந்துருவாங்களோ அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இப்ப அதிக அளவுல சலசலப்பா இருக்கு. பிரியங்காவும் அதுக்கு தயாரா இருக்கேன், நானு கட்சி சொன்னா நான் மோடி எதிர்த்து போட்டியிட தயார்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஃபர்ஸ்ட்ல இருந்தே அவங்க பிளான் பண்ணி தான் அந்த கங்கா யாத்ரா தொடங்கினாங்க போல. ஏன்னா பிரயாக்ராஜ்ல இருந்து வாரணாசி வரைக்கும் அந்த போட்லயே போய் அந்த நதிக்கரையோரம் இருக்கிற மக்கள் எல்லாம்
ஆஹ் சந்திச்சாங்க.
மக்களுக்கெல்லாம்
சந்திச்சு அவங்க வந்து பிரச்சாரம் பண்ணும்போதே அவங்களுக்கு வந்து வாரணாசியில போட்டியிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அப்போ வந்து அவங்க திரிவேணி சங்கமத்துல ஒரு ஆஞ்சநேயர் கோயில்ல போய் வழிபட்டு பிரச்சாரத்தை தொடங்குறாங்க. அப்போ அவங்க ஸ்வராஜ் இல்லம், அதாவது இந்திரா காந்தியோட இல்லத்துக்கு போயிட்டு இவங்களும் மோரோவர் லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட பாட்டி இந்திரா காந்தி மாதிரியே இருக்கிறாங்க. ஸோ அங்க இருந்துட்டு சொல்றாங்க, ஸ்வராஜ் இல்லத்துல எங்க பாட்டி பிறந்த அறையை பார்க்கும்போது எனக்கு பழைய ஞாபகம்லாம் வருது.
ஆமா,
பாட்டி மடியில படுத்துட்டு கதை கேட்கும்போது இந்திரா காந்தி சொல்லுவாங்களாம், எதுக்கும் பயப்படக்கூடாது, எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிறத அடிக்கடி அந்த குழந்தை பிரியங்கா கிட்ட சொல்லிட்டே இருப்பாங்களாம். ஸோ அது ஞாபகம் வந்தது அப்படின்னு சென்டிமெண்டாலாம் பிரச்சாரத்துல வந்து யூஸ்
ஆக்சுவலி
ஆக்சுவலி இந்த விஷயம்
பண்றாங்க.
பாட்டியோட இறப்பு, அப்பாவோட மரணம் அப்படின்னு தொடர்ந்து அவங்க அரசியல் ரீதியாவே நிறைய பிரச்சனைகளையும் இழப்புகளையும் சந்திச்சுட்டு வராங்கல்ல.
வந்துட்டு
அதனால அவங்க ரொம்ப நாள் அரசியலுக்குள்ள வராமையே வெளியே இருந்து நல்ல விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருந்ததா சொல்லப்பட்டுச்சு. ஆனா இப்ப நேரடி அரசியலுக்குள்ள வந்தது வந்து ஒரு வைப்ரண்டா தான் பாக்குறாங்க. அதுவும் இந்த மக்களவை தேர்தல்ல வந்து, ஏன்னா அவங்க மோடிக்கு எதிராக நிறைய விஷயம் பேசுறாங்க. அதுக்கும் வந்து நம்ம பிரதமர் வந்து ரிப்ளை பண்றாரு. ஒரு தடவை வந்து அவர் வந்து பிரியங்கா காந்தி என்னோட பொண்ணு மாதிரி அப்படின்னு சொன்னாரு, ஞாபகம் இருக்கா?
ம்
அதுக்கு இவங்க கொடுத்த பதில், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இவங்க ரெண்டு பேருக்குமான டைரக்ட் ஃபைட்டாவே நம்ம பாக்குறோம்.
அதுவும் இல்லாம ராபர்ட் வதரா கூட வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி பிரியங்கா காந்தி வந்து she is ready to contest in Varanasi, அவங்க வந்து வாரணாசியில கண்டெஸ்ட் பண்ண தயாரா இருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து அவரும் சொல்றாரு அப்படின்றதெல்லாம் நம்ம இதெல்லாம் நோட் பண்ண வேண்டியதா இருக்கு. ஸோ ஒரு வேளை சீட் கிடைச்சு வாரணாசியில மோடி வெர்சஸ் பிரியங்கா, ஸோ மீண்டும் ஒரு இந்திரா, நல்லா இருக்குல்ல?
இந்த விஷயம் என்னன்னா, அவங்க ஒரு ஒரு பிரதமரோட போட்டி போடுவாங்க. அப்ப வந்து அவங்க ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டுக்கான பிம்பத்தை அவங்க பெறுவா பெறுவாங்க. அப்ப அடுத்த கட்டமா என்ன நடக்கும்? இப்ப பிரியங்கா வந்து நம்மளோட
இல்ல, மோடியும் ஒரு மிகப்பெரிய பிரபலம், உலகம் முழுக்கவே தெரிஞ்ச ஒரு பிரபலமான ஒரு பிரதமர் வேட்பாளர். அதே மாதிரி பிரியங்காக்கு இப்போ பயங்கரமா இந்திரா காந்தி மாதிரி இருக்காங்கன்னு சொல்லி பயங்கர ஃபேமஸ் ஆயிட்டு இருக்காங்க. ஸோ பிரியங்கா வந்து மோடியை எதிர்த்து தோத்தாலும் ஜெயித்தாலும் கூட வரலாறு கண்டிப்பா அவங்கள பேசும் இல்லையா?
சரி, நமக்கு எலெக்ஷன் ஏப்ரல் பத்தாம் தேதி பதினெட்டாம் தேதியே முடியுதே, அதுக்கப்புறம் நம்ம எதை பத்தி பேசுறது அப்படின்னு நம்ம முப்பத்தி மூணு நிகழ்ச்சியில ரொம்பவே குழப்பத்துல இருந்தோம். பேசுறதுக்கு எதுவுமே இல்லையே. ஆஹா வந்துருச்சுரா. இப்ப மே பத்தொன்பது நாலு தொகுதி இடைத்தேர்தல், எல்லாரும் டக்கு டக்கு டக்குன்னு வேட்பாளர்களை அறிவிச்சாலும் அதிமுக இன்னும் அறிவிக்காம இருக்காங்களா?
நாலு நாலு நாலு.
அப்ப அதுக்கு பின்னாடி இதுதான் விஷயம். ஆனா விஷயம் என்னன்னா, யாரை வேட்பாளர் நிறுத்தினாலும் அஃப்கோர்ஸ் உங்க மக்களுக்காக அங்க ஏதாவது பண்ணணும், அதுதான் விஷயம். ஏன்னா நம்ம இடைத்தேர்தலுக்காகவே ரொம்ப நாளா போராடிக்கிட்டு இருந்தோம் இந்த இருபத்தி ரெண்டு தொகுதிக்கும். அட்லீஸ்ட் அதுல பதினெட்டு இப்ப வச்சுட்டாங்க, அடுத்த நாலு வைக்க போறாங்கிறது சந்தோஷமான விஷயம். ஏன்னா மக்கள் பிரதிநிதி இல்லாத போது அங்க இருக்கிற தொகுதியில மக்கள் சந்திக்கிற பிரச்சனை வந்து பயங்கரமா இருக்கும்.
நீ மக்கள் பிரதிநிதி இல்லாதப்ப சொல்லக்கூடிய பிரச்சனைகள் இருக்குல்ல, அது வந்து உள்ளாட்சி பிரதிநிதி இல்லாதப்ப வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து அதை விட அதிகமா இருக்கும்.
ஏகபோகம் ஏகபோகம்.
ஏன்னா வந்துட்டு ஒவ்வொரு க கவுன்சிலரும் இருக்கணும். அந்த கவுன்சிலர் கிட்ட வந்து உள்ளாட்சி என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு, தண்ணி வரல அப்படின்னா நம்ம போய் எம்எல்ஏவை பார்க்க முடியாது, கவுன்சிலரை தான் போய் கேட்க முடியும்.
உம்
ஆனா இப்ப கவுன்சிலரே இல்லைன்னா நம்ம யார்கிட்ட போய் கேட்கறது? கிட்டத்தட்ட மூன்று வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதின பதினஞ்சு பதினஞ்சுக்கு அப்புறமா வந்துட்டு இப்போ வரைக்கும் வந்து கவுன்சிலர்ஸே இல்லாம தமிழ்நாடு வந்துட்டு ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்றத தான் யோசிக்கணும்.
அந்த இடத்துலதான் உள்ளாட்சி தேர்தல் நடத்துறதுக்காக மூணு மாசம் அவகாசம் கேட்டிருக்காங்களாம் தமிழக தேர்தல் ஆணையம்.
இன்னும் தள்ளி போட்டுட்டு இருக்காங்க.
என்னப்பா நடக்குது இங்க? அப்ப என்ன பிரச்சனை? அப்ப வந்து இப்ப நடந்த மக்களவை தேர்தல்ல வந்து அதிமுக எங்க நம்ம தொய்வடைஞ்சிருவோமோ அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களா? அப்ப அந்த பயத்துலதான் ஒரு மூணு மாசம் தள்ளி போட போறாங்களான்னு நான் கேட்கல, திமுக கேக்குது.
நம்ம வந்து அரசியலே பேசிட்டு இருக்கோம். என் மனசுல இன்னொரு விஷயம் ஓடிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, ரஞ்சன் கோகாய் சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி, அவர் மேல ஒரு பொண்ணு வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாங்க இல்லையா, அது உங்களுக்குமே தெரிஞ்சிருக்கும். பட் இந்த பொண்ணுக்காக அந்த பிரச்சனையை விசாரிக்கிற குழுல வந்து அந்த அமர்வு வந்து ஒரு சரியா அமைக்கல, பெண் வழக்கறிஞர்கள் இல்லை அப்படின்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
அதாவது என்ன சொல்றாங்கன்னா, அந்த பெண்மணி மேலேயும் நிறைய கிரிமினல் கேசஸ் இருக்கு, அவங்க ஃபேமிலி மேலேயும் நிறைய கிரிமினல் கேசஸ் இருக்கு, அவங்க வந்து அவங்க சுப்ரீம் கோர்ட்ல வேலை பார்த்தாங்கங்கிற விஷயத்த வச்சு நிறைய பேருக்கு வேலை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பல லட்சங்களை வாங்கினதா கிரிமினல் சார்ஜஸ்லாம் இருக்கு. அந்த கிரிமினல் சார்ஜஸ்ல எங்க அவங்க மாட்டிக்குவாங்களோன்னு பயந்துதான் வந்து ரஞ்சன் கோகாய் மேல இவ்வளவு பெரிய ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா என்னன்னு தெரியல. இப்ப என்னன்னா, தலைமை நீதிபதியே வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியே என்ன சொல்றாருன்னா, நாட்டினுடைய ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது இப்ப அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு அவரே சொல்றாரு. அதை எப்படி கையாளணும், அவர் உண்மையிலேயே நிரபராதி அப்படின்னா அதை எப்படி கையாளணும் அவருக்கே தெரிஞ்சிருக்கும். ஆனா அவரா முன் வந்து ஏன் ஒட்டுமொத்த நாட்டினுடைய ஜுடிஷியரியே வந்து இப்ப பெரிய அச்சுறுத்தல்ல இருக்கு அப்படின்னு சொல்றாருன்னு ஒரு கொஸ்டினும் வருது.
இருக்கு நிச்சயமா. அதாவது என்ன, அந்த ஒரு வழக்கை பொறுத்த வரைக்கும் இவங்க சொன்னாங்கல்ல மாதிரி வந்து பெண் வழக்கறிஞர்கள் இல்லைன்னு, விசாகா தொடர்பாக இருக்கக்கூடிய அந்த கைட்லைன்ஸ்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் பணியிடங்கள்ல பாதுகாப்பு இல்லைன்னா இன்டர்னல்ஸ் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டியை வந்துட்டு அமைக்கணும் அப்படின்ற அந்த ஒரு விஷயம். அதே மாதிரி அந்த கமிட்டியை வந்து லீட் பண்றவங்க ஒரு பெண்ணா தான் இருக்கணும், அவங்க தான் அந்த விசாரணையை மேற்கொள்ளணும்னு. ஆனா உச்சநீதிமன்றத்துல நடந்த இந்த ஒரு விசாரணையில பெண் நீதிபதிகளே இல்லை அப்படிங்கிறது தான் ரொம்ப வருத்தமான விஷயம். ஒரே ஒரு பெண் நீதிபதி மட்டும்தான் இப்போ வந்து உச்சநீதிமன்றத்துல இருக்காங்க. அவங்களே அட்லீஸ்ட் இதுல வந்து ஒரு மெம்பராவாச்சும் அந்த ஜட்ஜஸ் பேனல்ல இருந்திருக்கணும் அப்படின்றது வந்து ஒரு குறைந்தபட்ச கோரிக்கையா இருக்கு.
பார்க்கலாம் யாருக்கு எந்த பக்கம் நியாயம் கிடைக்குது அப்படின்னு, யாரு யாரோட நியாயம் வந்து இங்க நிலைநாட்டப்பட போகுது அப்படின்னு பார்க்கலாம்.
இல்லை, இன்னொன்று என்னன்னா, ஒரு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து இதுதான் வந்து ஹிஸ்டரியிலேயே ஃபர்ஸ்ட் டைம் அவர் மே ஒரு தலைமை நீதிபதி சுப்ரீம் கோர்ட்ல அவர் மேலே வந்து கம்ப்ளைண்ட் வந்திருக்கிறது. ஸோ இந்த வழக்குலையும் வந்து இந்த குற்றச்சாட்டுலையும் வந்து கரெக்டாக விசாரித்து ஒரு தீர்ப்பு சொன்னாங்கன்னா ரொம்பவே நல்லதாக இருக்கும். ஸோ இன்னைக்கு மணியம்மை சேட் அப்படிங்கிற மாதிரி பெண்களே வந்து ஒரு சேட்டில் செயற்கைக்கோள்லாம் அனுப்பிட்டு இருக்கிற இந்த ஒரு நல்ல நேரத்தில் ஒரு பெண்களுக்கான இந்த வழக்குலையும் குற்றங்களையும் ஒரு நல்ல தீர்ப்பு கிடைச்சா சந்தோஷமாக தான் இருக்கும்.